ஏண்டி வந்தது லேட்டு, ஆ? வந்ததுமே உட்காந்து உங்களுக்கு கிடச்சிடணும்.
ஆமா, கூலிங்கா ஏதாவது குடிக்கல, அது ஊதி ஊதி குடிச்சிட்டு ரோஸ்மிக்க கொட்டு.
எவ்வளோ இல்ல இல்ல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா? லவ் பண்ணும்போது இப்படிதான், சரி ஏதோ லவ் பண்ணும்போது பொய் சொல்லிட்டு வருவ, வெளியே வருவ, காரணம் சொல்லிட்டு வருவ, அதுக்கு லேட் ஆகும். இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு வச்சு இதுக்கப்புறம் என்ன உனக்கு? ஆ?
நீ அப்பயே வெயிட் பண்ணி தான் ஆகணும், இப்பயே வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேணும்னா வெயிட் பண்ணணும் பேபி, வெயிட் பண்ணதான் பேபி ஆகணும். என்ன பண்ண?
வேற என்ன பண்றது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். லவ் பண்ணும்போது வெயிட் பண்ணேன், கல்யாணம் வெயிட் பண்ணேன், காலமுள்ள வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி ஆறு நாள் விட்டு ஓடி வந்துட்டியே, ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சா?
வெயிட் பண்ணு. ஓடி வந்துட்டேனா? ஏன்டா உன் கூட சண்டை ஓட்டாட வந்தேன், கல்யாணம் சொல்லிட்டு தானடா வந்தேன். அப்புறம் என்னடா என்னமோ அதுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி ஓடின மாதிரி பேசுற.
நான் கிளம்புறேன் ஊருக்கு, அப்படியே போயிட்டு வாங்க.
போயிட்டு வா, கிளம்பு போ. இப்போ வந்த ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்த, எல்லா வேலையும் முடிஞ்சு, ட்ரெஸ் எடுத்தாச்சு, கிளம்பு கிளம்பு.
இவளுக இம்ச தாங்க முடியல, இவளுக இல்லாமலும் இருக்க முடியல.